போடு, நல்லதா இருக்கு ஏலக்காய் வாசனைலாம்.
அனைவருக்கும் கோவிந்தா கோவிந்தா.
ఏడుకొండలవాడ వెంకటరమణ గోవిందా.
தண்ணி கப்ப கொடு.
அது பொட்டு இருக்கு.
ஏடா பாக்குற?
அம்மாவுக்கு அப்புறமா
அம்மாவுக்கு பொட்டு வை.
கோவிந்தா கோவிந்தா.
ஏழு குண்டலவாடா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
நாங்கள் உங்கள் Village Babys. நம்ம வில்லேஜ் பேபிஸ்னாலே பாரம்பரியம், புதுமை, பிரம்மாண்டம், வெறித்தனமான சுவை. அந்த மாதிரி வெறித்தனமான சுவையில இந்தியாவோட ஃபேமஸான எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு ஸ்வீட் செய்ய போறோம். பதினஞ்சு கிலோ கடலை மாவு, பதினஞ்சு லிட்டர் சுத்தமான பசுமாட்டு நெய், இது எல்லாத்தையும் கலந்து அடிச்சு உலக ஃபேமஸ் tirupati laddu செய்ய போறோம்.
tirupati laddu செய்ய போறோம் நாங்க.
தகட்ட தகட்ட சாப்பிட வாங்க. நம்ம சேனல் வாழ்த்தி உள்ளங்களுக்கும் நம்ம வீட்டு பிள்ளைங்கன்னு பாக்குற நெஞ்சங்களுக்கு இன்னைக்கு tirupati laddu செஞ்சு ஆசைப்படுறோம்.
ரை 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 போலா ரை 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 போலா ரை.
கடலை மாவுல கடலை மாவு. அம்பிகா அக்காவுக்கு ஒன்று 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 ஒன்று. கலர் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்
கூட நான் உனக்கு பூசுறேன்.
இருபது கிலோ கடல மாவா?
திருப்பதி லட்டுக்கு ஏலக்காய் நுணுக்கிக்கலாம்.
கலப்பு தான், கலப்பு தான்.
கடலை மாவு சலிச்சு ரெடியா இருக்கு. பசுமாட்டு பால் ரெடியா இருக்கு. சர்க்கரையும் கல்கண்டு ரெடியா இருக்கு. முந்திரி திராட்சை ஏலக்காய் ரெடியா இருக்கு.
நம்ம குட் பேபி பசுமாட்டு நெய் ரெடியா இருக்கு. இப்ப டேஸ்டியான tirupati laddu செய்ய முதல்ல கடலை மாவை
கரைச்சிக்கலாம்.
மலையாரே, லட்டு நல்லா டேஸ்டா வரணுமாப்பா. திருப்பதி லட்டே தோத்து போகணுமாப்பா.
ஐயோ, அந்த தலையில நான் இல்ல. நான் தொடச்சிடுறேன், நான் இது பண்றேன்.
அடுத்தது பால். பக்கத்துல யாருன்னா அப்படியே ரெண்டு பேரும் பால். பைத்தியம், நான் எங்க-
இங்க வா, நம்ம பால் ஊத்து.
ஒரே ஒரு போட்டோ வா.
என்னடா
ஏய் அங்க பாரு, செம்மையா இருக்குடா.
வாயா. ஏய் வாயா, இங்க வா பாப்பா.
அங்க திருமுகத்தை கொஞ்சம் காமிங்க. அங்க கொஞ்சம் திருப்பு
ஐயோ டைம் ஆகுது. பசுமாட்டு பாலை
சேர்த்துக்கலாம்.
சின்ன பவுலால முந்து முந்து சிம்ல கம்மியா. சரிக்கா.
பூந்தி பொரிக்க கடாய்,
பாகு காய்ச்ச கடாய்,
பாகு காய்ச்ச தண்ணி. tirupati laddu ஏன் இவ்வளவு ஒரு ஃபேமஸா இருக்குதுன்னா, கலப்படமே இல்லாத சுத்தமான பசுமாட்டு நெய்யை வச்சு செய்யறதால தான் அவ்வளோ ஒரு டேஸ்டாகவும் இருக்கு, அவ்வளோ ஒரு ஃபேமஸாகவும் இருக்கு. நாம செய்யற திருப்பதி லட்டுக்கு நம்ம வில்லேஜ் பேபிஸை ரெடி பண்ண குட் பேபி சுத்தமான நூறு சதவீதம் கலப்படம் இல்லாத பசுமாட்டு நெய்யை சேர்த்துக்கலாம். நெய்யை ஊத்துறதுக்கு முன்னாடி ஒன்று சொல்ல மறந்துட்டேங்க. நம்ம Village Babys ரெடி பண்ண குட் பேபி நெய்ங்க நூறு சதவீதம் பியூர் கீங்க, எந்தவித கலப்படமும் இல்லாதது, ஆர்டிஃபிஷியல் கலர் கெமிக்கல் எதுவுமே ஆட் பண்ணாமல் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதை நீங்களும் வாங்க நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறோம், அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, அமேசானில் அவைலபிளாக இருக்குது. அமேசான் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பாருங்க.
பாகு காய்ச்ச சர்க்கரை. தேங்காய் மட்டும் தான் நல்லா எரியுது, குச்சி தான் எரியல.
சர்க்கரை பாகுல இருக்கிற அழுக்கு எடுக்கிறதுக்காக பசுமாட்டு பால் சேர்த்துக்கலாம்.
அக்கா நாங்க வரவா?
சர்க்கரை பாகுல இருக்கிற அழுக்கு
சர்க்கரை பாகுல இருக்க அழுக்கெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இதை மேலாப்புல எடுத்துக்கலாம்.
கரைச்சி வச்ச மாவை பூந்தி தேய்ச்சிக்கலாம்.
இது இப்படி கீழே இப்படி பத்தணும்.
அந்த இது எடுப்பா, இந்த வெள்ளையா இருக்குல்ல எடா.
அது போதும்.
இப்போ பாகு ஒரு கம்பி பதம் வந்துருச்சு, தயாரா இருக்குங்க. இப்போ பூந்தி எடுத்து இதுல சேர்த்துக்கலாம்.
பூந்தி நல்லா வெந்து கலர் மாதிரி இருக்கு. இப்ப பாக்குல போட்டுக்கலாம். பூந்தி நல்லா சர்க்கரை பாகுல ஊறிடுச்சு. இப்போ எடுத்து போட்டுக்கலாம்.
இப்போ கரெக்டாக ஊறிவிடும் இது.
ஏ அடுப்புல கொண்டு வைக்கணும், அடுப்புல கொண்டு வைக்கணும். அப்புறம் அடுப்பு எரியல. விடுங்க விடுங்க விடுங்க.
கூட கூட
இப்பதான் போட்டிருக்கேன்.
கொஞ்சம் இருக்கும்.
சரி, என்ன பண்ண?
முந்திரி திராட்சை நெய்யில பொரிச்சுக்கலாம்.
சீக்ரெட் போட்டுருக்காங்க.
இடிச்சு வச்ச பூந்தில முழு பூந்திய
சேர்த்துக்கலாம்.
சுவையான tirupati laddu செய்ய எல்லா பொருளும் கலந்துக்க போறோம். முதல்ல கற்கண்டு சேர்த்துக்கலாம்.
அடுத்தது நெய்யில வறுத்து எடுத்த முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாம்.
நெய்யில பொரிச்ச உலர் திராட்சை,
அம்மியில அரைச்ச ஏலக்காய், சுத்தமான பசுமாட்டு நெய்.
திருப்பதி லட்டுக்கு அந்த சுவைக்கு முக்கியமானதே பச்சை கற்பூரம் தான். அந்த பச்சை கற்பூரம் நம்ம வில்லேஜ் பேபிஸே ரெடி பண்ணதுங்க. குட் பேபி பச்சை கற்பூரம் சேர்த்துக்க போறோம். உங்களுக்கு தேவைன்னா ஆர்டர் போட்டுக்கோங்க. அமேசான் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். எங்களோட வாட்ஸ்அப் நம்பரும் டிஸ்பிளேல இருக்கு, வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம பச்சை கற்பூரம் சும்மா கண்ணாடி மாதிரி இருக்கும் பாருங்க. இதான் பியூரானது. எல்லா பொருளும் சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு பெரிய பெரிய உருண்டையா உருட்டிக்கலாம்.
ஏன்டா இவ்வளோ வேகம் போற?
tirupati laddu செம டேஸ்டா வந்திருக்குங்க. பார்க்கவும் அழகா இருக்கு பாருங்க. tirupati laddu சாப்பிட இனிமே திருப்பதிக்கு போக வேண்டியது இல்லைங்க. உங்க வீட்லயே செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ ஒரு அழகா வந்திருக்கு பாருங்க. பெருமாளை தரிசனம் பண்றதுக்கு போய் தான் ஆகணும்.
டேஸ்ட் எப்படிக்கா இருக்கு?
சூப்பராக இருக்குது.
ஓகேவா?
இனிப்புலாம் கரெக்டாக இருக்குப்பா.
அதான் அங்க நிறைய கலப்படம் பண்றாங்களா, நாம போய் ஒரிஜினாலிட்டியா செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு.
ஏய், எங்க தம்பி தூங்குறானா?
குண்டு குண்டு லட்டு.
சுத்தமான பசுமாட்டு நெய்யில செஞ்ச ஃபேமஸான பெருமாள் பிரசாதம் tirupati laddu ரெடி.
Tirupati laddu ரெடி.
சூப்பரான சுவையான tirupati laddu அருமையா ரெடியா இருக்கு. சாப்பிட்டு பார்க்கலாமா?
சாப்பிட்டு பார்க்கலாமே.
திருப்பதியோட லட்டு டேஸ்ட் அப்படியே இதில் இருக்குங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கு லட்டு. உண்மையாலுமே நாங்கள் நினச்சி பார்க்கல இவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குன்னு.
அப்படியே tirupati laddu கல்கண்டு முந்திரி திராட்சையோட சேர்த்து சாப்பிட்றது அவ்வளோ ஒரு சுவையா இருக்குதுங்க, டேஸ்டாவும் இருக்குது. இந்த tirupati laddu சாப்பிடும்போது எனக்கு திருப்பதிக்கே போயிட்டு வந்தா சந்தோஷம் இருக்குங்க.
திருப்பதியோட லட்டோட டேஸ்ட்டு அப்படியே வந்துருச்சுங்க இதில். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கு.
tirupati laddu ஏன் இவ்வளோ ஒரு ஃபேமஸாக இருக்குன்னா, அதில் சேர்த்துருக்கிற அந்த முந்திரி, திராட்சை, கற்கண்டு, அந்த பசுமாட்டு நெய் இதெல்லாம் சேர்க்கறதுலங்க அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிடும்போது சும்மா அப்படியே தேன் மாதிரி கரையுது. அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது.
இந்த tirupati laddu இவ்வளோ ஒரு சுவையா வரதுக்கு காரணமே நாங்க போட்ட நாமம் தான். அந்த திருப்பதி பெருமாளே வந்து செஞ்சு கொடுத்த மாதிரி இருக்கு. அவ்வளோ ஒரு சுவையா இருக்கு.
நாங்களே செஞ்ச பெருமாள் பிரசாதமான tirupati laddu சுவையோ சுவை.
சுவையோ சுவை.
tirupati laddu டேஸ்டா வந்துருச்சு. பெருமாளுக்கு ஒரு கோவிந்தா போடுங்க.
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.